வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். சொத்து சேர்ப்பது எப்படி, எப்படி வெல்த்தை பில்ட் பண்ணுறது? இப்போ உங்கள் கையில் எவ்வளோ பணம் இருக்குது? பணம் இருக்கா, பணம் இல்லையா? கடன் இருக்கா, கடன் இல்லையா? கமிட்மெண்ட் இருக்கா, கமிட்மெண்ட் இல்லையா? கனவுகள் இருக்கா, கனவுகள் இல்லையா? இருக்கிற பணத்தை, வரப்போகிற பணத்தை அல்லது சம்பாதிக்க வேண்டிய பணத்தை நம்ம யோசிக்கும் போது தான் நம்மளால் எப்படி வெல்த்தை பில்ட் பண்ண முடியும்னு தெரியும். ரைட்? பணம் எப்படி ஒர்க் ஆகுது, அந்த பணத்தை ஒர்க் பண்ண வைப்பதற்கான மைண்ட் இருக்கணும். அந்த மைண்டை வச்சு தான் பணத்தை ஈர்க்க முடியும். ஈர்த்த பணத்தை எப்படி இன்வெஸ்ட் பண்ண முடியும், எப்படி ரிட்டர்ன் எடுக்க முடியும், இதை பொறுத்து தான் நம்மளால வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும். அதற்கான ஸ்டாண்டர்ட்ஸ் நம்மள்ட்ட இருக்கா? ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து ரெண்டு விதமான ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கு. ஒன்று, உலகம் இதுதான் சொல்லுது, இப்படி பண்ணா இப்படி பண்ணா இப்படி பண்ணா, ரைட்? நீங்க எப்படி பண்றீங்க? நமக்கு என்ன ஸ்டாண்டர்ட் இருக்கு? மணி ஸ்டாண்டர்ட். நான் சொல்றேன், பணத்தை கையாள்வதில் உங்களுக்கு என்ன மாதிரியான தரம் இருக்கு, குவாலிட்டி இருக்கு, எக்ஸிகியூஷன் இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். பணம்ன்ற விஷயத்துல நீங்க சொல்றதை செஞ்சிருக்கீங்களா? நீங்க நிறைய பேர்கிட்ட பணம் தரேன்னு சொல்லிட்டு பணம் தரலையா? அப்ப அந்த மாதிரியான லிஸ்ட்டை உங்களால் எடுக்க முடியுமா? எத்தனை பேருக்கு நீங்கள் பணம் தர வேண்டி இருக்கு ஆனா தரல, அதுக்கு என்ன காரணம் வேணா இருக்கலாம். ஒரு டாப் டென் லிஸ்ட் எழுதுங்க. எனக்கு நான் வந்து இவங்களுக்கு தான் பணம் தரணும், தரல, அதுக்கான காரணம் என்ன எழுதுங்க. தர சொல்லலை, நான் தரல, ஏன் தரலன்னு எழுதுங்கன்னு சொல்றேன். தரணுமா வேணாமான்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன் தரல அப்படின்றத எழுதும். இப்போ இன்னொரு லிஸ்ட் எழுதுங்க. உங்களுக்கு யார் பணம் தரணும்? உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்கும் இல்லையா, அந்த பணத்தை தராம இழுத்து அடிக்கிறாங்க, ஏமாத்தலாம், இது வேணா பண்ணலாம். அவங்களுடைய பேரை போட்டு லிஸ்ட்டை போட்டு எழுதுங்க. எழுதும் போது என்ன தோணும்? இவங்கள்ட்ட தானே இவ்வளோ பணம் வர வேண்டியிருக்கு. அப்போ எதுக்கு சொல்றேன், இந்த ரெண்டு விஷயத்தையுமே அஃபர்மேஷனாக கன்வெர்ட் பண்ணி அதிகாலை உட்காந்து நீங்கள் வந்து it's look like a meditation, அது மாதிரி யோசி, மனசுக்குள்ள வச்சு ஒரு செல்ஃப் டாக்கை போட்டு அப்படியே மைண்டில் இவ்வளோ பேருக்கு நான் பணம் தரணும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் தர ட்ரை பண்ணுறேன், நாளையிலேருந்து நான் தர ட்ரை பண்ணுறேன், பத்து பேரில் மூணு பேருக்கு நான் கண்டிப்பாக தந்தாகணும். அந்த கில்ட்டி கான்சியஸ் இருக்குது. அந்த கில்ட்டி கான்சியஸ் ஒருவேளை உங்களுக்கு பணம் சம்பாதித்து தராமல் போயிருக்கலாம். உங்கள் மைண்டில் இருக்க அந்த கில்ட்டி கான்சியஸ் தான் உங்களை சக்ஸஸ் பண்ணாமல் தடுத்துருக்கலாம். அவங்களுக்கு பணம் தர வேண்டியது கடமை, உங்களால் தர முடியல, பட் அதை எழுதியாவது பார்க்கணும். புரியுதா? நான் முற்றிலும் தவிர்த்து விட்டவர்களை சொல்கிறேன், கடன் கொடுக்குற கடனாளிகளை சொல்லலை. சில பேருக்கு வந்து நீங்கள் சில காரணங்களுக்காக நண்பர்கள்ட்ட வாங்கி தராமல் இருக்கலாம், தரேன்னு சொல்லியிருக்கலாம், அதனால கருத்து வேறுபாடு வந்து பிரிஞ்சிருக்கலாம், அவங்கள்ட்ட நம்ம பேசாமல் இருக்கலாம், தப்பு நம்ம பக்கம் இருக்கலாம். இதெல்லாம் சரி பண்ணாமல் எப்படி வந்து நம்ம பிரபஞ்சத்திடம் எனக்கு பணம் வேணும் இதை கொடுன்னு சொல்லி கேட்க முடியும்? நம்மள்ட்ட தப்பை வச்சுட்டு எப்படி நம்ம வந்து நிறைய பணம் வேணும் பணம் வேணும் எப்படி பணம் வரும்? பணம் வராதுக்கு ரீசனே ஒரு நம்மளா இருக்கலாம்ல. இதை யோசிச்சிருக்கீங்களா? இது ரெண்டுமே வேணும் நமக்கு. யாருக்கு நம்ம பணம் தரணும், நமக்கு யார் பணம் தரணும், இதை தூக்கி நம்ம என்ன பண்ணணும், அஃபர்மேஷன்ல போடணும், சுய கட்டளைகள்ல போடணும். அந்த கட்டளைகளை நீங்க டிசைட் பண்ணணும். சரியா? இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன், பொதுவாக வந்து பணம் வேணும்னு சொல்றேன் என்னோட கிளைண்ட்டுக்கு சொல்லுவேன், நான் அக்செப்ட் பண்ணுங்க உங்களோட ஃபினான்ஷியல் சக்சஸ் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ ஒரு முன்னாடி இருந்த கிளைண்ட் சொன்னாரு, எனக்கு சக்சஸே இல்லையே சார், எந்த ஃபினான்ஷியல் சக்சஸ் எனக்கு இருக்கு? நான் சொல்றேன், என்னை வந்து பார்க்கறதே ஒரு ஃபினான்ஷியல் சக்ஸஸ் தான் அப்படின்னு சொல்லுவேன். இது கொஞ்சம் மிகைப்படுத்தலாக இருந்தாலும் கூட நான் சொல்றது என்ன தெரியுமா, நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை, எல்லாரையும் போய் டக்குன்னு பார்த்துட முடியாது, ரைட்? ஓ எங்களுக்கு உங்களுக்கு ஒரு தேவை இருக்கு, ஒரு தேடல் இருக்கு. ஒருவேளை நீங்க தோத்துட்டு நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் தேவைப்பட்டிருக்கு. எப்ப நீங்க ஒரு நோய்க்கு மருந்து என்னன்னு தேடி டாக்டரை தேடி போறீங்களோ கண்டிப்பா அந்த நோய் குணமாகும். ஒருவேளை அந்த டாக்டர் இல்லையா, ரெண்டு டாக்டர் மூணு, உங்களோட தேடல் ஆரம்பிக்குது. என்னுடைய கடன் அடைக்கணும், என்னுடைய நோயை தீர்க்கணும், ரெண்டும் ஒண்ணு. அப்ப அப்போ உங்களுடைய ரியல் ஃபினான்ஷியல் சக்சஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆகல ஏன் நீங்க நினைக்கிறீங்க? அதை அக்செப்ட் பண்ணுங்க. நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னுடைய நிதி வெற்றியை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் தோல்வியான அல்ல, அதுதான் இன்டெரக்டா சொல்றேன். நான் அக்செப்ட் பண்றேன், எனக்கு ஃபினான்ஷியல் சக்சஸ் வந்திருக்கு. ஒரு மனிதனுக்கு கூட பிறந்ததுல இருந்து ஃபினான்ஷியல் சக்சஸே இல்லாம வந்துட்டாங்கன்னா முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, ஈவன் இருபது வயசு, அப்ப ஃபினான்ஷியல் சக்சஸே இல்லையா, உங்களோட புக்ல அந்த சாப்டரே இல்லையா? அப்படிலாம் கிடையாது. பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருக்கு. அதை சரியா பயன்படுத்திட்டவங்க ஜெயிச்சிட்டாங்க, நம்ம ஜெயிக்க போறோம், அவ்வளவுதான். ரெண்டாவது விஷயம், நான் என்னுடைய ஸ்கில்ஸை டேர்ன் அவுட் பண்ண போறேன், டேர்ன் பண்ண போறேன் ப்ராஃபிட்டா. என்னுடைய திறமைகளை நான் பணமாக மாற்ற போகிறேன், என்னுடைய திறமைகளை நான் சொத்தாக மாற்ற போகிறேன், என்னுடைய திறமைகளை நான் லாபமாக மாற்ற போகிறேன், தொழில் வெற்றியாக மாற்ற போறேன். அவ்வளவுதான், சிம்பிள், ரைட்? உங்களோட ஸ்கில்ஸ் என்ன எழுதுங்க, write down. Top five skills என்ன, உங்களுடைய ஸ்கில் என்ன? ஒருத்தர் சொன்னாரு நல்லா பேசுவேன் அப்படின்னு சொன்னாரு. யார்கிட்ட கேர்ள் ஃப்ரெண்ட் நான் கேட்டேன் பதிலுக்கு, சொந்தக்காரர் தான் கொஞ்சம். எல்லா எல்லா ஆம்பளையுமே நல்லா பேசுவாங்க லேடிஸ்ட்ட, கரெக்டா? நைட்டு மணிக்கணக்கில் பேசுவாங்க. பட் அதனால என்ன யூஸ் நான் கேட்டேன். பேச்சுன்னா என்ன தெரியுமா? பிஸ்னஸ்ல பேச்சா அல்லது மேடையில பேச்சா? மேடை பேச்சு கூட ஒரு பிசினஸ் பேச்சா மாற முடியும், ரைட்? உங்களுக்கு பணத்தை தருவது தான் பிசினஸ். நல்லா பேசணும், இன்டராக்டிவா பேசுவேன். சில பேர் நல்லா பேசணும்னு சொல்லிட்டு நக்கல் அடிப்பான், அவனை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தன் அடுத்த ஹர்ட் பண்றானோ, நக்கல், இந்த நக்கல் கிரிட்டிசிசம் பண்றான், ஒரு மாதிரி பண்ணுவான் பாருங்க. சொந்தக்காரன் எவனாவது இருப்பான் பாருங்க, இருக்கவன்லாம் சில பேர் இருக்கவன்லாம் அப்படிதான் தெரியும். நாம அப்படி இருக்கமான்னு யோசிக்கணும். நம்மள வார்த்தைகள் தெரிஞ்சோ தெரியாமலோ அடுத்தவங்களை காயப்படுத்திடக்கூடாது. அதுவும் உடல் ரீதியானதை நான் தாக்குதலை நான் பார்க்குறேன். குள்ளமா இருக்காரு, குண்டா இருக்காரு, சொட்டையா இருக்காரு, தொப்பையா இருக்காரு, இந்த மாதிரி ஏதாவது சபையில போய் ஒரு நூறு பேர் இருக்க கல்யாணத்துல போய் ஏதாவது ஒரு லேடி, ஒரு பொண்ணு வந்து சொல்லும், சம்மந்தம் இல்லாம பேசுவோம், ஒருத்தன் வந்து பேசுவான். அதை மாற்ற முடியுமா அவனால? இந்த பிசிக்கல்ல மாற்ற முடியாதுல்ல. ஜெனட்டிக்ஸ் நிறைய காரணங்களா இருக்கலாம். ஒருத்தர் உடல் பருமன் இருக்குன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அது ஒரு சபையில சொல்லி காட்டுறது கேவலம். ஓ இவன் நல்லா இருக்கிறதால அப்படி நல்லா இருக்கவே மாட்டான் அவன் சொல்றான். இவனா தொப்பை சொட்டை இந்த மாதிரி குண்டு குள்ளம் இப்படிதான் இருப்பான், அவனுக்கு கேன்சரே வரும், இந்த மாதிரி எவனா சொல்றானோ. இதை புரிஞ்சிக்காம இந்த சொந்தக்காரங்க, அதனாலதான் நிறைய நேரம் ஃபங்க்ஷனே அவாய்ட் பண்ண வேண்டியது. வந்தமா போனமா பார்த்தோம், மனிதர்களே தேவையில்லை நினைக்க ஆரம்பிச்சது எனக்கு கடனுக்கு பிறகுதான். புரியுதா? எதுக்கு நான் சொல்றேன்னா, இவனுங்களாம் வேற மாதிரி போகணும், தூரத்துல நின்று போகணும், சரியா? ஒரு கமௌண்ட மாதிரி வச்சு அங்கிருந்து போகணும், அவனை பார்க்கறதே பெருசா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு கார்ல போய் இறங்கணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற சக்சஸ், ரைட்? ரிவெஞ்ச். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, அடுத்தது மூணாவது விஷயமா ஒரு சுயக்கட்டளை சொல்லித்தரேன். நமக்கான நிறைய இன்கம் சேனல், இதை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். Income channel, the word called income channels நிறைய இருக்கு. நம்மளோட நான் சொல்றேன், எனக்கு என்ன பிசினஸ் பண்ணுறதுன்னு தெரியல, இதை ஆரம்பிக்கலாமா, இதுல ரிஸ்க் இருக்கா, நிறைய என் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் இந்த வாட்ஸ்அப்லையும் டெலகிராம்லையும் என்னை பார்க்கும்போது ட்ரைனிங்லையும் ஆன்லைன் கோர்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிம்பிள் லாஜிக் இருக்கு, இதுதான் பெஸ்ட் பிசினஸ் ஏதாவது ஒன்று இருக்கா?
சொல்லுங்க, ஏதாவது இருக்கா? சரி, இப்போ டாப் டென் பணக்காரங்களை எடுத்துங்க, இந்தியன் பணக்காரங்க அம்பானி, அதானி. அம்பானியோட பிஸ்னஸ் உங்களுக்கு எத்தனை பிஸ்னஸ் உங்களுக்கு தெரியுமா? அவருக்கு எத்தனை கம்பெனி இருக்குன்னு தெரியுமா? அதானிக்கு எத்தனை கம்பெனி இருக்குன்னு தெரியுமா? தெரியுமா? நிறைய இருக்கு. எல்லா பிஸ்னஸும் சக்ஸஸ் ஆகுமா? அப்போ சக்ஸஸ் ஆனது காரணம் பத்து பிஸ்னஸ் ஆரம்பிச்சா பத்து பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகி அவங்க நம்பர் ஒன் ஆயிட்டாங்களா? டாடா குரூப், டாடா சன்ஸ் இருக்கு. டாடா டாடாவுக்கு எத்தனை எத்தனை கம்பெனிஸ் இருக்கு? அப்போ எல்லாமே ப்ராஃபிட்டா? இந்த கேள்வியில் ஏதாவது லாஜிக் இருக்கா? சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ்னா எல்லா பணக்காரன் அதான் பண்ணுவான். நீ பண்ற பிசினஸை சக்சஸ் ஆக்குறியான்றதா கேள்வி. எல்லா பிசினஸும் நல்ல பிசினஸ் தான். கெட்டவன் எவனும் கிடையாது, நல்லவனும் எவனும் கிடையாது. நமக்கு தெரியலாம், ஏன்னா அவனோட செயல் எப்படி இருக்கு அவ்வளவுதான். நீங்கள் எப்படி செயல் பண்றீங்க உங்க பிசினஸ், அதுதான் சொல்றேன். அதுக்கு தான் சொல்றேன், இன்கம் சேனலை திறந்து விடணும். நிறைய பேருக்கு இந்த போஸ்ட், இந்த ஓட்டைகள் இருக்கு, அது அப்படி மூடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான் சொல்றேன். ஓப்பன் பண்ணி விடுங்கிற. அதற்கு தான் நாலு மணி எந்திரின்ற கோல்டன் அவர் பண்ணுன்னு சொல்றேன். இந்த பத்து ஸ்ட்ராட்டஜி பண்ண பண்ண உன்னோட போர்ஸ் ஓப்பன் ஆக நீ கனெக்ட் ஆக யூனிவர்ஸ் யூனிவர்ஸோட. அந்த பிரபஞ்ச ரகசியம் என்னன்னா, நீ உன்னோட அலைன் ஆகி அந்த பிரபஞ்சத்தோட அலைன் ஆகு. அதுக்கு தான் நான் காலைல எந்திரிக்க சொல்றேன். எந்திரிச்சு கண்ணை மூடி உட்காந்து பாரு, உன்னோட ப்ராப்ளம் எல்லாமே ச சரியா இருக்கிறதுக்கான வழி தெரியும். ஒரு நாள்ல மேஜிக் நடக்காது, ஒரு நாள் நீ ஆனா நடத்துவ. Income channel, success secret equal to income channel. என்னது இன்கம் சேனல்? என்ன? நிறைய விஷயங்கள்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம யோசிக்கிறது இல்லை, மேட்ச் பண்றது இல்லை. கண்ணை மூடி உட்காந்து யோசி. என்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்களா, என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலான்ற கேள்வி நான் லட்சம் தடவை நான் ஃபேஸ் பண்ணேன் என் லைஃப்ல, தெரியா? டுவெண்ட்டி பிளஸ் இயர்ஸ்ல என்ன பிசினஸ் ஆரம்பிக்கலாம், என்ன பிசினஸ். இப்போ நான் ஒன்று சொல்றேன், எல்லாரும் டெக்ஸ்டைல் ஆரம்பிங்கன்னு சொல்றேன், ஆட்டோமொபைல் ஆரம்பிங்கன்னு சொல்றேன், ட்ரேடிங் பண்ணுங்கன்னு சொல்றேன். எல்லாம் பண்ணுவீங்களா? எல்லாத்துக்கும் எனக்கு ரீசன் இருக்கு, சரியா? எந்த பிசினஸும் இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் எதுவுமே கிடையாது, ரைட்? அந்த இன்கம் சேனலை நீங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நீங்கள் சரியாகணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் திரும்ப சொல்றேன், கோல்டு அவர் பல மிராக்களை பண்ணிருக்கு. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். Daily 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 n number of miracles, right? அதை யோசிக்க ஆரம்பிங்க. என்ன சேனல் மூலம் எனக்கு பணம் வரும், என்னோட இன்கம் சேனல் என்ன? லாஸ்டா ஒன்று சொல்றேன், தூங்க போறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய பணம் வரணும், எந்தெந்த வழிகளில் வரும் பணம் அப்படின்னு யோசிச்சு தூங்குங்களேன். ஒருவேளை நைட்டு தூங்கும் போது யூனிவர்ஸோட அலைனாகி மேபி காலைல எந்திரிக்கும் போது ஏதாவது ஒரு ஐடியா வரலாம். வேற ஏதாவது கடனை நினைச்சு படுக்காதீங்க. ஐயோ கடன்காரன் பிரச்சனை, இவன் அப்படி சொல்லிட்டானே, அவன் இப்படி, அதெல்லாம் எவனுமே எவனுமே கிடையாது, எவன் கிடையாது, எவனுமே எவன் கிடையாது. உங்களுக்கு எவனுமே முக்கியம் கிடையாது. உலகத்தின் முக்கியமானவன் எவனுமே கிடையாது. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உன் குருவை தவிர உன் அம்மா அப்பாவை தவிர யாருமே முக்கியம் கிடையாது உலகத்துல. ஏன்னா அவங்க மட்டும்தான் அன்கண்டிஷனல் லவ் உனக்கு கொடுக்குறவங்க, புரியுதா? நீ நல்லா இருக்கணும். ஒருவேளை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்தக்காரன் ஃப்ரெண்ட்ஸ் நெய்பர்ஸ் கொலீக்ஸ் அப்படி இருந்தால் அது வரம். யாரையும் இல்லைன்னு சொல்லலை. அப்படி உண்மை என்ன, எல்லாருக்கும் அப்படி அமைஞ்சிருதா? அமைஞ்சா நல்லது, ரைட்டா? இப்போ நம்ம என்ன பண்ணணும், நைட்டு இதை யோசிச்சு நம்ம அப்படியே யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி தூங்கி, நம்ம வேலை என்ன தூங்க நினைச்சிட்டு தூங்கிடுறோம். காலைல அஞ்சு பாருங்க, வேற மாதிரி இருக்கும். காலைன்னு சொல்றது நான் நாலு மணிக்கு சொல்றேன். மூணு நாற்பதுக்கு எழுந்துச்சு குளிச்சுட்டு நாலு மணிக்கு ஒரு நோட்டோ டைரியா கோல்டன் அவர் டைரியோட உட்காந்து பாருங்க. நான் சொன்ன அஃபர்மேஷன் ஒன்றுன்னா பாருங்க. நான் அக்செப்ட் பண்றேன் என்னோட ஃபினான்ஷியல் சக்சஸ்க்கு என்னுடைய திறமைகளை பணமாக மாற்றுவேன். என்னை சுத்தி இருக்கிற எனக்கு தெரியாத தெரிந்த இன்கம் சேனல்ஸை என்னை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த இன்கம் சேனல்ஸோட நான் ஒர்க் பண்ணுவேன். அது எனக்கு பணத்தை கொடுக்கும்.
இதை யோசிக்க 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 ஒரு பிசினஸ் உங்களுக்கு ஒரு இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டியா தெரியும். இத்தனை நாள் கடந்து வந்திருப்போம், தெரியாது, இனி உங்களுக்கு தெரியும். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு தான் நான் அதிகாலை கோல்டன் அவர் பண்ணுங்கன்னு சொல்றேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை பண்ணி பாருங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சி ஆன் டாப்.